lakshmikalyanam. இன்றைக்கி பல்வேந்தர் இவளையும் இவங்க ரெண்டு பேரையும் கத்தியை வச்சு மடக்கி கூட்டிகிட்டு போகிறானா. அப்போது அபி, அவன் பேர் இப்போ செகண்ட் ஹீரோ பேர் அபி. அபி வந்துடுறான். அபி அவனுக்கு ரொம்ப கோபம் வருது. அவனுடைய ஒய்ஃபாக லவ்வராக இன்னும் கரெக்டாக தெரியல. அவனுடைய ஒய்ஃபு பிரத்யூஷாவை பிடிச்சி தள்ளிட்டான் அப்படின்றது தான். உடனே செம்ம அடி அடிக்கிறான். அதுக்குள்ளே கரெக்டாக போலீஸ் வந்துட்டாங்க. கரெக்டான டைமில் போலீஸ் வந்ததால் நீங்கள் தான் போலீஸு, சினிமா போலீஸ் மாதிரி வந்துட்டீங்க அப்படின்னு சொல்லி அவங்கள அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. இது மாதிரி அவங்கள கிட்னாப் பண்ண போனாங்க. அதுக்காக இவனை அரெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அவனை அரெஸ்ட் பண்ணி அனுப்பிச்சிட்டாங்க. அது இல்லாமல் என்னுடைய பிரிட்ஷாவுக்கு இது மாதிரி அடி பண்ண வச்சுட்டாங்க, அவங்கள சும்மா விடாதீங்க அப்படின்ட்டு அவங்க எல்லாரையும் அனுப்பிச்சிட்டாங்க. அனுப்பிச்சிட்ட உடனே அபி சொல்லுவான். அப்போ தான் சொல்லுவான், எனக்கு அப்போவே சந்தேகம் இவன் மேலே. ஏன்னா எனக்கு கார்த்திக்கு அந்த ஷெனாய் குரூப்பை தெரியும். அவங்களுடைய கார்லேருந்து இவங்க இறங்குனாங்க. ஆனால் அவங்க இவங்க கிடையாது. அதுக்காக கார் கதவை ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். அங்கே கார்த்திக்கு அந்த ஷெனாய் குரூப் எல்லாருமே அந்த ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அப்போவே சொல்லிகிட்ருக்கான், நீங்கள் கவலைப்படாதீங்க, நான் உள்ளே போய் அவங்கள பிடிச்சிட்றேன் அப்படின்ட்டு தான் அப்படியே உள்ளே வருவான். இது தெரிஞ்சுட்டு இதால் தான் இவன் பின்னாடியே வந்துட்டுருக்கான். அதெல்லாம் சொல்லிடுறாங்க. சொல்லிட்ட உடனே இப்போது இவ வருவாள். இவ ரொம்ப அழுவா. நேகா ரொம்ப அழுவா. அழுதுகிட்டு என்ன அந்த கல்யாணத்துக்கு இல்லை, நான் போகிறேன் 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 அப்படின்னு அழுவா. அப்போது ஏன் அவன் தான் ஒரு ஃபூலு, அவனுக்கு அறிவே இல்லை, லக்ஷ்மியை பிடிச்சின்னு போக தெரியல. ஆனால் நான் எவ்வளோ புத்திசாலி, கிளவர், நான் நிச்சயமாக உன்னோட ரிஷியை சேர்த்து வைப்பேன் அப்படின்ட்டு சொல்கிறா இவ. என்ன தன்னுடைய பொண்ணுக்கிட்ட சொல்கிறா. சொல்லிகிட்டு இருக்கும்போது பின்னாடி திரும்பி பார்த்தா இவர் நிற்கிறாரு. அவங்க அப்பா கோப்திரா நிற்கிறாரு. அவர் பார்த்துட்டு இவங்க ரொம்ப பயந்துடுறாங்க. நாம் பேசுனதெல்லாம் தான் இவங்களுக்கு கேட்டுடுச்சாக்கும். கல்யாண பொண்ணை மாற்றி தன்னுடைய பொண்ணை அவளை நிற்க வச்சு கல்யாணம் பண்ணணுன்றது தான் இவங்க சித்தியுடைய எண்ணம். அதை தான் கேட்டுட்டாரோன்னு நினைக்கிறாரு. ஆனால் குரு சரண் வந்துட்டுருக்கிறாரு. அவர் ஜுவல்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வராரு. ஏன்னா இவ கூட ஒன்றும் ஏழையெல்லாம் கிடையாது இல்லையா நம்ம லக்ஷ்மி. அவளுக்கு எக்கச்சக்கமான ஜுவல்ஸோடு தான் அவங்க அப்பா வச்சிட்ருக்கிறாரு. அதெல்லாம் எடுத்துகிட்டு வராரு, பத்திரம்லாம் எடுத்துகிட்டு வராருன்னு தெரிஞ்ச உடனே அவர் அதை தான் சொல்கிறாரு, வேண்டாம் அதெல்லாம் வேண்டாம், எங்களுக்கு தங்கமான ஒரு பொண்ணை கொடுத்துட்ருக்கீங்க, ஜுவல்ஸ் எல்லாம் வேண்டான்ட்டு அவர் கோப்திரா சொல்கிறாரு. இதை அவங்க சித்தப்பாட்டையும் சம்மந்தி வாங்க, நீங்கள் எங்களுக்கு அந்த குருச்சரன்லாம் அவருடைய நகையெல்லாம் தேவையே கிடையாது, நாங்கள் எங்களுக்கு மருமகளுக்கு தேவையானதெல்லாம் நாங்கள் போட்டுடுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. சொன்ன உடனே இவங்களுக்கு ரொம்ப இதுவாகிடுது. நல்ல வேளை நாம் பேசுனது அவங்கக்கிட்ட கேட்கல அப்படின்றதுக்காக இவங்க ரெண்டு பேரும் கல்யாண வீட்டுக்கு கிளம்புறாங்க. கல்யாணம் வேறு இடத்துல நடக்குது. இப்போ இங்கே மாலை மட்டும் மாற்றிடுறாங்க. மாலை மாற்றும் போது முதல்ல இவ தான் மாலை போடுறா.
லக்ஷ்மி இவனுக்கு ரிஷிக்கு மாலை போடுறா. ரிஷி மாலை போடும்போது அவன் எல்லாரும் இப்படி தூக்குவாங்கல்ல, மாலை போட முடியாத மாதிரி படி தூக்கணும். ஆனால் அவன் என்ன பண்ணுறான், குனிஞ்சு முட்டி போட்டு மாலை வாங்கிக்கிறான். எல்லாரும் அப்போது அவங்க அப்பா சொல்கிறாரு, டேய் இதுதான்டா இதுதான்டா நல்ல மாப்பிள்ளைக்கு அழகு, முதல்லயே எடுத்த உடனே நீ குனிஞ்சிட்ட பாரு, இனிமேல்பட்ட லைஃப் உனக்கு ரொம்ப நல்லா இருக்கும், ஸ்மூத்தாக போகும் அப்படின்ட்டு அவங்க அப்பா அவங்க அம்மா எல்லாருமே சொல்கிறாங்க. இப்போ இவங்க கிளம்புறாங்க. கிளம்பும்போது இந்த பொண்ணு இருக்க பாருங்க நேகா, அவளும் அவங்க அம்மாவும் கிளம்புறாங்க. அப்போ அவள் கல்யாண ட்ரெஸ்ஸு அதே மாதிரியே கல்யாண ட்ரெஸ்ஸு வச்சுருந்தாங்கல்ல, அந்த ட்ரெஸ்ஸை அவள் அந்த அங்கேயே விட்டுட்டா. அந்த இவர் கோப்திரா வந்துடும்போது அந்த ட்ரெஸ்ஸை அங்கேயே விட்டுட்டா. விட்டுட்டு இவங்க மறந்துட்டா. மறந்துட்டு அவங்க ரெண்டு பேரும் கிளம்பிடுறாங்க. இது முடிஞ்சிட்டோன்னே இங்கே இவங்க திரும்ப இங்கே வரும்போது அங்கே அவன் ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் கூப்பிட்றாங்க. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூப்பிட்டு ரிஷிக்கிட்ட பேசிக்கிட்டே இருக்கும்போது இவ தடுக்கி தடுக்கி விழற பார்க்குறா. அப்போது ரிஷி வந்து கை பிடிச்சி தூக்கிட்டு இங்கே உட்காரு அப்படின்னு ரெண்டு பேரும் எதிரில் எதிரில் உட்காடுறாங்க. அப்போ அவள் அழுவுறா, எங்கள் அப்பா கூட எனக்கு இப்படி தான் நான் தாங்கி பிடிப்பார், நீ கவலையே படாத, நீ எப்போ விழறேன்ற முதல்லயே சொல்லிவிடு, நீ இல்லாட்டி நான் ஸ்பைடர்மேன் மாதிரி வந்து காப்பாற்ற முடியாது, ஆனாலும் எனக்கு தெரிஞ்சிடும், நீ எப்போ விழறேன்னு தெரிஞ்சிச்சுன்னா நான் வந்து உன்னை காப்பாற்றிடுவேன் அப்படின்னு சொல்கிறேன். இவ திரும்ப அழுவுறா. இது மாதிரி ஒரு அன்பான ஒரு நல்ல வாழ்க்கை எனக்கு அமைச்சு கொடுத்ததுக்கு அப்பா மட்டும் இருந்தாருன்னா எவ்வளோ சந்தோஷப்பட்டிருப்பார் அப்படின்னு சொல்கிற. அவர் அவ கண்ணை துடைக்கிறான். இதுதான் இன்னைக்கு லக்ஷ்மி கல்யாணம்.